ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி ராஜா ஃபெஸ்டிவலோட செகண்ட் டே. என்னோடய சேரீ இதுதான், புது சேரீ. அண்ணி இருக்காங்க, அண்ணியோட அப்பா கிட்டேருந்து எனக்கு இவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை நினைக்கிறேன் நான் போட்டுக்கிட்டேன். இப்போ ஏதாவது ஒரு புது ட்ரெஸ் போட்டால் சரி, அதனால் போட்டிருக்கேன். சிம்பிளாக தான் இருக்கும். இங்கெல்லாம் கலர் நான் நல்லாயிருக்கு. க்ரீன் கலர் எனக்கு ஓரளவுக்கு பிடிக்காது. அடிக்கூடாது வா ஓ. அன்றைக்கி என்னை ஏமாற்றிட்டான், தூங்கவே இல்லை. அவனை முழிச்சிருந்தானா நான் எதுவுமே பண்ண முடியாது. அவனை நான் பார்த்துட்டே இருக்க வேண்டியது தான். பாருங்க, கிளைமேட்டு பாருங்கள், மழை வர்ற மாதிரியே இருக்குது. ஆனால் மேகம் இன்னும் வரல. குடிச்சாங்க, தோசை சாப்பிட்டாங்க. நான் பழைய சோறு தான் சாப்பிட்டேன் காலையில். ஒரே தாகமாக இருந்துச்சு, இதனால பழைய சோறு மோர் வச்சு பழைய சோறு சாப்பிட்டுட்டேன். அப்புறம் வந்துட்டு இன்றைக்கி தென்னை மரம் வேறு வெட்டினாங்களா, அதனால் இளநீ குடிச்சிட்டேன், இளநீ சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்தேன், கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டேன். பூவா சேட்டை பண்ணிகிட்டு இருக்கிறான், நான் போனால் தான் ஆகும். இல்லைன்னா அவங்க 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 பாட்டியெல்லாம் ஏமாற்றி விடுவாங்க. பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இங்கே பாருங்க என்ன பண்ணுறான்னு பாருங்க. சரி ஓகே, என்னோடய சேரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பூவா வந்து கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிக்க பார்க்குறான் பாருங்க. ஏற்கனவே கொஞ்சமாக குடிச்சிட்டான், அப்போயுமே அழுகிறான். இதை நான் வச்சு குடிச்சு குடிச்சிட்டு வச்சிருக்கிறேன், குடிக்க முடியல, ரொம்ப கேஸ் ஓவராக இருக்குன்ட்டு அதை பார்த்துட்டான், அழுகிறான் குடிக்கிறதுக்கு. இன்னைக்கு ஃபுல்லாகவே இளநீ கூல்ட்ரிங்க்ஸ் இப்படி தான் போயிட்டு இருக்கு. எனக்கு குடிக்கக்கூடாது, ஆனால் கேஸு கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குடி, கேஸ் போயிடுச்சு. எனக்கு கேஸோட குடிச்சா எனக்கு அப்படியே தொண்டையில நின்றுக்கும், குடிக்க முடியாது. மழை வர மாதிரி இருக்குது. நான் ட்ரெஸ் எல்லாம் காய போட்டிருக்கேன், நான் போய் எடுத்துகிட்டு வரேன். எனக்கு வேலை இருக்கு. நம்ம அடுத்து என்ன, பூவாவுக்கு வந்துட்டு நாலு இட்லி மட்டும் தான் சுட்டேன். எனக்கு தோசை தான் சுட்டுக்க போகிறேன். இன்னும் சாப்பிடல, மணி பத்து மணி ஆயிடுச்சு. அண்ணி வந்துட்டு பட்டாணி குருமா வச்சுருந்தாங்கன்னு, பட்டாணி குருமா வைக்கலை, வேக வச்சுருந்தாங்க. ஆ கொஞ்சம் போட்டு வந்திருக்கேன். உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு மிக்ஸ் பண்ணி என்ன அது வாங்கி சாப்பிட்லாம். ட்ரையாக இருக்கணும், வந்து ஊற்றிட்டு வரலாம். வேக தான் வச்சுருக்காங்க. இது இன்னும் மசாலா போடலை.
இங்கே வா, சாப்பிட்லாம். சாப்பிட்லாமா? இந்த பூவோட ரியாக்ஷனுக்கு போ, சாப்பிட்லாம். சாப்பிட்றனாலுமே ஓடிடுவானே. பூவாக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து அவங்க அண்ணா வீட்டு அண்ணியோட அப்பா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இருந்துறது நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கு பூவாக்கு. ஏய் என்ன பண்ணுற? அங்கே ஒரு தென்னை மரம் இருந்துச்சு வீட்டுக்கு வாசலுக்கு முன்னாடி, அதை வெட்டிட்டாங்க பாருங்க. அது வாசலுக்கு முன்னாடி வச்சா தென்னை மட்டை விழுகுது, தேங்காய் விழுகுது. பூவா வேற போயிட்டுருக்குறானா, அதனால அதை வெட்டிட்டாங்கமா இருக்கு. இன்னும் சாமி கும்பிடலை. நானே குளித்தேன், இன்னும் சுத்தம் பண்ணலை, பூ வைக்கலை, எதுவுமே பண்ணலை. பூவா தூங்க வச்சு தான் ஏதாவது பண்ணலாம். கொண்டு போயிருச்சு. பூவா பாருங்க என்ன பண்ணுறான்னு. சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கிறேன் பூவாவுக்கு. இங்கே ஒருத்தன் வந்து என்னை விட்டுட்டு சோறு தின்னுக்கிட்டு இருக்கிறான். கேட்டால் நான் வேலை பார்க்குறேங்கிறான். இந்த மழையில் எங்கே வேலை பண்ண வேலை நடக்குது? என்னை விட்டு சாப்பிட்லாமா? ம் என்ன அது பப்படமா? எனக்கு ஒன்றும் வயிறு எரியலை, நீ சாப்பிடு. எனக்கு வயிறு எரியலை, நீ சாப்பிடு. சரி பாசமாக கொடுக்குறான்னு வாங்குறேன். இது என்ன தெரியுமா? பப்படம். ஒடியால் என்னடா? ஆ நம்ம பப்படங்கிறான், பம்படங்கிறான். வர மீனிங்க தான். சரி சாப்பிடு. எப்பயுமே நான் சைன் கூட தான் நான் சாப்பிடுவேன். இன்னைக்கு சாப்பிட்றேன் வேகமாக. பாவம் விட மாட்டேங்கிறான் ஆட்டுக்குட்டியை. போ விடு போ, பாவம் பூவா அது. காலை வச்சு இருக்கிறான் பாருங்க. விடுப்பா, பாவம் பூவா அது, விடு பூவா. அது அந்த இந்த இதுக்குள்ளார போய் தூங்குது பாருங்க. இந்த இதுக்குள்ள போய் தூங்கும். இது வாழை விடு, வாழை விடு, வாழை விடுற. இது உனக்கு விளையாட்டு பொருளாடா, பாவண்டா அது.
போ வேணாம் பூவா, பூவா வேணாம் பூவா, பாவம் பூவா. ஓடி போ, தப்பிச்சுக்க தப்பிச்சுக்க, ஓடு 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 ஓடு, இவங்கிட்ட தப்பிச்சுக்க. ஓடி போ ஓடி போ, ஓடு ஓடு, கட்லிகளை ஓடிரு ஓடிரு ஓடிரு. டீயா? டீ உனக்கெல்லாம் போடலை.
அப்புறம் யாருக்கு போட்டிருக்கு இருக்கு எங்களுக்கு போ.
நீ இவ்வளோ வேலை பார்த்து உன் வயிறு குறையலையே, அப்படி உளுந்து உளுந்து வேலை பார்த்த. தயவு செஞ்சு கா காமிக்காத. பூவா பார்த்துக்க முடியல, ஓடிக்கிட்டே இருக்கிறான் வெளியில. நான் எவ்வளோ நேரம் தான் பின்னாடி சுற்றிக்கிட்டே இருக்கிறேன், பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கிறான் பின்னாடியே. உள்ளார்ந்த சேரில் உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க நாங்கள் ரெண்டு பேருமே. அன்னைக்கு அண்ணி பார்த்துக்குவாங்க, அன்னைக்கு வேலையாக இருக்குது, அதனால் அண்ணி வேலை பார்த்துட்டே இருக்கிறாங்க. நான் மட்டும் சும்மா சுற்றிக்கிட்டே இருக்கிறேன். நீ எங்கே வரப்ப? ஆ
எங்கே போகிறேன்?
அம்மாட்ட போய் விளாண்டுக்கிட்டு இருக்கிறான். டென்ஷன் ஆகுது.
நாளைக்கு தாடி எடுத்து விட்டுருவேன்.
ஏன் நாளைக்கு என்ன?
அவன் கூட்டு போகல. பத்தாம் நாள் பத்தாம் நாள்
யார் வீட்டுக்கு போகிற? பத்தாவது நாள் தான் தாடி எடுக்கணுமா?
ஆ
சாவடிச்சிரும் ஒன்று. தாடி எடுக்கிறான் தாடி. உன் மூஞ்சிக்கு தாடி தான் வந்து நல்லா இருக்குது, அதையும் வலிச்சு விட்டுரு சுத்தமாக.
ஒரே டைம் வலிச்சு விட்டுருவான்.
அப்படியே குரங்கு மாதிரி குரங்கு மாதிரி இருக்கட்டும்.
ஏய், எத்தனை நாலு வருஷம் ஆயிடுச்சு, எதுவும் கிடைக்கல, எடுத்துருவா ஒரு டைம்.
ஏ நான் தான் உனக்கு இதுக்கு முன்னாடி வந்து தாடியெல்லாம் வச்சில்ல, சும்மா மீசை மட்டும் தான் இருந்துச்சு. எனக்கு தாடி வச்சாதான் எனக்கு பிடிக்கும், நல்லா தாடி வைடான்னு. அப்போ வச்ச தாடி தான் இன்னும் எடுக்கவே இல்லை. அவன் சில பசங்களுக்கு தாடி இருந்தால் நல்லாயிருக்கும், சில பசங்க தாடி இல்லாமல். பூவா பண்ணுற சேட்டையை பாருங்க. வா ஐயோ அங்கே எங்கே போய் யூரின் போயிட்டான்னு பாருங்க. போச்சு, இன்னைக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுது.
ବୋତର ଭାଙ୍ଗିଦେଲା ସବୁ ଫୋପାଡ଼ିକି।
இப்போதான் பேண்ட்டு மாற்றி விட்டேன். ஆ அதுக்குள்ளேயும் பேஞ்சுட்டான். பாருங்க, எல்லாத்தையும் போட்டு நொறுக்குறான், எல்லாத்தையும் விட்டு வீசுறான்டி. வாடா கிட்ட பேண்ட்டு மாட்டி விட்றேன் வாடா. எத்தனை பேண்ட்டு. இங்கே பாருங்க, நாங்கள் என்ன சாப்பிட்றோன்னு. மழை பெஞ்சிட்டு இருக்குதா? மழை பெஞ்சு இந்த கடலை சாப்பிட்டா நல்லா இருக்கும் தெரியுமா? அந்த இந்த கடலை உப்புக்கடலை, அதனால சாப்பிட்றோம். பூவாக்கிறது தான் கொடுத்துட்ருக்கோம். இது சாப்பிடுப்பா. பார்த்துக்கோங்க, அந்த கடலையை தான் எடுப்பான் பாருங்க. ம் என்னடா முழுங்குறான் போலடி வெடுக்கு வெடுக்குன்னு.
இப்போ எங்கே போகிறேன்னா பவுட்ரு அப்படி தெரியுது. இப்போ எங்கே போகிறேன்னா ஸ்வைனோட அக்கா வீட்டுக்கு தான் போகிறோம். இந்த இந்த மாதிரி ஏதாவது விசேஷம்னா கொண்டு அங்கே போயிட்டு வருவாங்க. ஏதாவது ஸ்வீட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வருவாங்க. அது மாதிரி தான் போகிறோம் நாங்கள். நானும் வரேன்னு சொன்னேன். எனக்கு அங்கே எதுக்கு தெரியுமா அங்கே ரொம்ப பிடிக்கும் எனக்கு அங்கே போகிறதுக்கு. ஏன் பிடிக்கும்னா அங்கே போய் நான் சொல்கிறேன் எதனால பிடிக்கும்ன்ட்டு. நான் ஏற்கனவே ரெண்டு டைம் அங்கே போயிருக்கேன். அதான் நான் போகிறேன். அங்கே வாங்க எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். அக்கா வீடு. அம்மாவோட மா தம்பி அண்ணன் வந்திருக்காங்க. எனக்கு மாமா வேணும், அவங்கள நான் பார்க்கக்கூடாது. வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் இப்படியே தான் போகணும். ஸ்வயம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான் பாருங்க. பண்ணுறான்னு பாருங்க. விளையாடா வா, அத்தை விட்டு போயிட்டு வரலாம் வா. கொட்டிட்டான் பொரிய. ஸ்வயம் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கான் பாருங்க, கீழே உட்காந்து. உங்கள் மாமா எங்கே உட்காந்துக்கிறாரு? பேண்ட்டை தான் தெரியுது. ஏட்டி ஏட்டி வா, டைம் ஆயிட்டு வா, வா போகலாம் வா. நைட் ஆகிட்டுனா பூ வச்சுட்டு கொண்டு வர முடியாது வா. அவ்வளோதான் கிளம்பிட்டேன். ஸ்வைனு போயிட்டான், நான் போகிறேன். மாமா உட்காந்துருக்குறாங்க. நான் தலைக்கு துணி போட்டு போகிறேன். சரி ஆமாங்க, எனக்கு ஒரு தீ வந்தாலே அவனை புடி நான் செப்பல் போட போகிறேன். எப்படி போகிறது வழியே இல்லை. இது எத்தனை டைம் வலிக்கு விழுகிறது. தலைக்கு துணி போடணுமா வேண்டாமா? ஏய் தலைக்கு துணி போடணுமா வேண்டாமா?
துணி போட்டு வா.
டாட்டா டாட்டா காட்டிட்டு இருந்தேன். பச்சை நிறமே பச்சை நிறமே எனக்கு பிடிக்காத பச்சை நிறமே. எனக்கெல்லாம் தலையில நிக்க மாட்டேங்குதுடா, கொண்டை போட்டா நிக்கின்றா ஏன்டா.
பார்க்கறது நல்லா இருக்கு.
ବେଙ୍ଗ ଡାଙ୍ଗ।
யாரு இது? பல்ல கட்டிட்டு வர அந்த பொண்ணை பார்த்தோன்னே, பொண்ணை பார்த்தோன்னே பல்ல கட்டிட்டு வரி என்ன அது? எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? ம் சொல்லு. உன் தங்கச்சி தானே?
ஆ எனக்கு
உனக்கு தங்கச்சி தான்.
எனக்கு மாமானா கூப்பிடுவாங்க.
மாமாவா? ஏய் அதெல்லாம் முடியாது, தங்கச்சி.
உங்க ஊர்ல மாமா வேற, எங்க ஊர்ல மாமா வேற, சரியா?
உங்க ஊர்ல மாமான்னா அண்ணன் தானே?
தாய் மாமா வருது, தாய் மாமா வருது.
ம் மெயின் ரோடு வந்துட்டு இது வந்து மெயின் ரோடு. இந்த ரோடு வந்துட்டு புவனேஸ்வர், நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தோம்ல அந்த புவனேஸ்வர் அங்கே போவோம். அப்புறம் பூரி ஜெகநாத் கோயிலுக்கு போவோம். ஏய் பூரி ஜெகநாத் கோயிலுக்கு போகணும் இந்த வாரத்தில். நான் அப்படியே பார்த்து போயிடலாம். இங்கெல்லாம் வீடெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு, வித்தியாசமாக கட்டியிருப்பாங்க. ஆனால் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. பெயிண்டிங் நல்லா இருக்கும். எனக்கு அதான் பிடிச்சிருக்கு. அப்படியே நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் வர்றது நல்லா இருக்கும். என்ன ஏன்னா இது வந்து எனக்கு ரொம்ப பச்சை பச்சைன்னு இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப அதுக்காக தான் நான் வரேனே. வா செட் பண்ணிக்கணும். ஏய்
பஸ் ஸ்டாண்ட் வந்தால் அங்கேயே தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ புது பஸ் ஸ்டாண்ட் கட்டி வச்சு கட்டி வச்சிருக்காங்க.
ம்
புது வருஷம் போகிறதா கிடையாது. அதனால புது வருஷம் அங்கேயே மாறிடுவாங்க. இந்த வருஷம் எடுத்து விட்டுருவாங்க. ரொம்ப கூட்டமாகுது.
ம் கோயில் என்ன சாமின்னு தெரியல. எனக்கு உங்க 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 ஊரோட உங்க அக்கா ஊர் தான்டா எனக்கு பிடிச்சிருக்கு. உங்க ஊர் கூட கொஞ்சம் நீட்டா இருக்கிறது கம்மியா இருக்கு எனக்கு என்னமோ தோணுது. இது மாதிரி இங்கெல்லாம் சூப்பரா இருக்கு, நீட்டா இருக்கு. நாள் ராஜா ஃபெஸ்டிவல் மூணு நாள் இருக்குங்க. மூணு நாள்ல வந்துட்டு நான் லாஸ்ட் நாள் தான் விளையாடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இவன் இன்னைக்குன்னு சொல்றான். அங்க விளையாண்டுட்டு இருந்தா அதை நான் பார்த்துட்டேன். இன்னைக்கு போயிட்டு டைம் சீக்கிரம் அக்கா வீட்டுக்கு போயிட்டு நெட்டு போய் வாங்கிட்டு ஆடுறோம். டைம் இருக்கான்னு தெரியல, இங்கே லேட் ஆகிட்டு போறோம்.
போதை குப்புற
ஆ வந்துருச்சு. ஏன்
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுமா பாருங்க. இந்த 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 போகிற வழி இருக்குது இல்லைங்க, இதில் வந்துட்டு எந்த ஒரு வாகனமுமே போகாதுங்க. ஏன்னா பக்க பக்கத்தில் வீடு இருக்கிறதுனால நல்லா இருக்குல்ல. ஃபுல்லாக வீடு, வண்டி வண்டி பைக்கு சைக்கிள் தானடா போகும். லாரி கார் எதுவுமே போகாது. நான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இப்படிதான் இருக்கும் சேஃப்டி. குழந்தைங்களை வச்சு சூப்பராக இருக்கலாம். அக்கா வீட்டில் இருக்கா?
இங்கே போவோம்.
ஆமா,
வேலைக்கு போய் வீட்டில்
இன்னைக்கு வேலை பார்க்க கூடாதா?
திங்கக்கிழமை வந்து பெரிய பெரிய ராஜா.
பெரிய ராஜாவா?
ஆ, ஏன்னா அன்னைக்கு செப்பலை போடக்கூடாது, மண்ணு மேலே நடக்கூடாது.
நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். இன்னைக்கு நாங்கெல்லாம் வேலை பார்க்க கூடாது, அது தெரியுமா? நான் நல்லா ரெஸ்ட்ல தான் இருக்கேன். இந்த வழி மட்டும்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருதுடா. ம், கொஞ்சம் தூரம் இங்கே தானே அவங்க அவங்க அக்கா வீட்டுக்கு அக்கா மாமனார் வந்து சீட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தார். இங்கே தானே?
ம், அங்கே.
எந்த இடம்? இன்னும் போகணுமா?
ம்,
இன்னும் போகணுமா? ஏ குரங்கு, எம்மா குரங்கு, பயமா இருக்கு, பயமா இருக்கு.
பூ தேக்கு மாக்கடோ, பூ மாக்கடோ
போன வரைச்சிட்டு போயிட்டு பாருங்க, எத்தனை உட்காந்துருக்குன்னு பாருங்க குரங்கு.
போனது எல்லாம் நிற்கிறாங்க.
நிக்கட்டுமே, எனக்கு என்ன?
ஆ ஆ
உனக்கு மட்டும் வீடியோ எடுக்க முடியாது. எல்லாரும் இருக்கிறாங்கன்னு சொல்லிடுவான் கேட்டா. நீ என்ன என்னை நீ வந்துட்டு நான் முன்னேறத்துக்கு நீ தான் தடையா இருக்கிற. உன்னை போட்டுறலாமா? ஆ, உன்னை போட்டுறலாமான்னு கேட்டேன்.
ம்,
அக்கா வீடு வந்துருச்சு. இது இந்த இடம் வந்துடுறதே எனக்கு ஞாபகத்து வருது. இந்த இடத்த வந்துட்டு மறக்க மாட்டேன். அக்காவோட மாமனார் வந்து இங்கே சீட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல அந்த டேனிங் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏன்னா ரோடு நல்லா இல்லை இப்போ.
ரோடை சரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன் தெரியுமா? அக்கா வீட்டுக்கு வர்றதுன்னு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன். இந்த மாதிரி இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகலாம் பாருங்க, நல்லா இருக்குல்ல. அதனாலதான் வரணும்னு. அதுவும் இல்லாம அக்கா வீடு வந்து தனியா இருக்கும். இந்த இடமெல்லாம் அப்படியே நெல் போட்டு பச்சை பச்சேர்னு இருக்கும். இப்ப இல்லை.
இதுக்கு வேறு
இதுதான் அக்கா வீடு. பாருங்க, தனியா இருக்க, எந்த வீடுமே இல்லை. அக்கா வந்துட்டாங்க.
அழுகுறான். அக்கா போகிறாங்க, காலில் விழுகுன்னு போகிறேன். அவங்க பாட்டுக்கும் போகிறாங்களே, என்னடா காலில் விழு என்னைய கவனிக்கல பாரு, பூவாக தான் கவனிக்கிறாங்க. எங்கள் மாமனார் கவனிக்கணும். ம், அக்கா வீடு பாருங்க. அழுகா அழுகாத அழுகாத, இரு இருமா இருமா இருமா. ம் வா, வாங்க வீட்டுக்கு போகலாம். இப்படியே போகலாமா? பேக் சைடு எட்டி காலில் விடணுமா? அவர் காலில் அவர் காலில் விட வேண்டாமா, எனக்கு அண்ணன் முறை வரும். இது பேக் சைடு. இந்த வீடெல்லாம் இப்போ வந்து கட்டாமே இன்னும் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்க, நல்லா இருக்கும் உண்மையில். தனி வீடு இங்கே பாருங்க, எந்த வீடுமே இருக்காது பாருங்க அக்கா வீட்டால். அதனால தான் நான் வந்து இங்கே வரணும்னு ஆசைப்பட்டேன். இங்கே பாருங்க, எந்த வீடுமே இல்லை பாருங்க. நைட் டைம்லாம் பயமாக இருக்குமான்னு தெரியாது. இந்த சைட்லலாம் சூப்பராக இருக்கும். பச்சை பச்சையாக நெல் போட்டிருந்தாங்க, கத்திரிக்காய் போட்டிருக்கு, மாங்காய் மாங்காய் மரம். இங்கே பாருங்க, எல்லாம் தனி வீடு. வரும்போதெல்லாம் எவ்வளோ வீடு இருந்துச்சு, இங்கே மட்டும் தனி வீடாக இருக்கு பாருங்க. நல்லா இருக்குல்ல, இதுக்காக தானே வந்தேன். மழை பெஞ்சிருக்கு. இது என்ன மாட்டுக்கொட்டை, பயமாக இருக்குது, உள்ளே போய் இருட்டாக இருக்குது. இது மாட்டுக்கொட்டை தான். எந்த பக்கம் போகிறது இதில் நான் மட்டும் பின்னாடி வந்துட்டேனே, வழி இருக்கான்னு தெரியல. பூச்செடிலாம் இருக்குது பாருங்க, எல்லாம் செம்பருத்தி பூச்செடி, வாழை மரம் நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி பூ நிறையா, அந்த என்ன என்ன பூ ஒரு செவ்வந்தி பூ மாதிரி இருக்கும். அதான் அக்கா வீட்டுக்காரரு. நான் சுற்றிட்டே வந்துட்டேன். இது வந்து பலாமரம் நல்லா இருக்கு பாருங்க. எனக்கு இந்த அக்கா வீடு பிடிச்சிருக்கு, எனக்கு தனியாக இருக்கிறது. அக்கா வீட்டுக்காரரு துளசி. ம்
ତାଙ୍କୁ ଛାତ ଉପରେ ଟିକେ ବୁଲେଇ ପୁଅ ଛାନିଆ ହଉଛି।
பூவாங்க, பூ அழுகுறானா?
என்னடி ஒரே இருட்டா போட்டு வச்சிட்டு இருக்கிறீங்க? அங்கே பாருங்க, அக்கா வீட்டுக்காரர் வந்துட்டு கடைக்கு போகிறாரு. பூவாவுக்கு பூவா தூக்கிட்டு போகலான்னு பார்க்குறாரு. அழுகுறான், போக மாட்டேங்கிறான். மாம்பழம் கொடுத்தாங்க, மாம்பழம் சாப்பிட்டோம். ஏன்டி வீட்டை இருட்டாக போட்டு வச்சிருக்கிறீங்க? வீட்டு லைட்டே போடலை, ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, லைட்டு போடலை. கரண்ட் இல்லாமல் இருந்திருக்கு, கரண்ட் வந்துருச்சு, அதான் இருட்டாக இருந்திருக்கு. வாங்க மேலே போகலாம், மேலே நல்லாயிருக்கும். வீடு கட்டி ஃபினிஷ் பண்ணாமல் இருக்குது. வீட்டில் யாருமே இல்லை, அக்கா மாமா. அத்தை இறந்துட்டாங்க, ஒரு இறந்து ரெண்டு வருஷம் ஆகுது. அப்புறம் மாமா அக்கா மாமனார் இருக்கார், அவரை காணும். வேறு யாரும் இல்லை இந்த வீட்டில். எனக்கெல்லாம் உண்மையில பயமாக இருக்கும் நிஜமா. ம் இப்படிலாம் தனியாக, ஆனால் ஒரு நல்லா இருக்கும், இருந்தாலும் பயமாக இருக்கும். பூட்டி போட்டாங்களே, பூட்டலை, திறந்துக்கலாம். படி செம்மையாக காற்று வருது, செம்மையாக காற்று வருது. தெரியுதா? பயமாக இருக்குன்னா நாய்க்கு பயமாக இருக்கு. எதுக்குடி இவ்வளவு? எங்க கூல்ட்ரிங்க்ஸ் எவ்வளோன்ட்டு இங்கே வந்துட்டான். பூவா வேணாம் பூவா, நீ ஏற்கனவே குடிச்சிட்ட. சரி இந்த கொஞ்சம் குடி, லைட்டாக லைட்டாக போதும் போதும்.
ତାର ଏଠି ତାର ଏଠି ତାର ଏଠି।
சரி நான் கிளம்புறேன். ம் சுவையும் வெளியில் நிற்கிறான். ம் நம்ம போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம் என்னன்ட்டு. மணி வேறு ஆயிடுச்சு, இப்போ அவரை கொண்டு போகணும். சரி வாங்க போகலாம். எந்த பக்கம் வந்தேன்னு தெரியலையே. ஃபோனில் சார்ஜ் இருக்காது, நான் போகிறேன், போயிட்டு சார்ஜ் போடுறேன். இங்கே பாருங்க, நான் வந்துட்டேன். வந்துட்டு அண்ணி டீ கொடுத்தாங்க. டீ குடிக்க போகிறேன். அங்கே கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சது வயிறு ஃபுல்லாகிட்டு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக குடிச்சிட்டேன். அப்புறம் வந்துட்டு அக்கா வீட்டுக்கு போன வீடியோ பார்த்துருப்பீங்க. அக்கா ஏப்பா சி பாருங்க என்ன வேலை பண்ணுறான்னு. இதை போய் தலை ஓ ஓ அந்த வீடியோ வந்துட்டு இன்னைக்கு எடுத்த வீடியோ இல்லை, நேற்று எடுத்த வீடியோ. லாங் வீடியோ ஆயிடுச்சுங்கிறதுனால நான் வந்து அதை கட் பண்ணிட்டேன். தனியாக கட் பண்ணிவிட்டு இந்த வீடியோட நான் ஜாயின் பண்ணிட்டேன். சரி இங்கே பாருங்க சேட்டை பண்ணுறது. அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய். டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு, சீக்கிரம் டாட்டா சொல்லு.